ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோள் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி வளிமண்டலம் இல்லாத கோள் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதோட இரும்பாலான பெரிய உள்ளகம் வச்சிருக்க கோள் எதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சூரியனுக்கு மிக அருகில் அமைந்துள்ள பாறைக்கோள் தான் புதன். இது பகலில் அதிக வெப்பத்தோடனும் இரவில் அதிக குளிர்ச்சியாகவும் காணப்படும். புதன் மிகவும் மங்கலாக இருக்கிறனால அதை வெறும் கண்களால் பார்க்கறத விட அதை ஒரு தொலைநோக்கி மூலமாக பார்த்தோம்னா நன்கு தெரியும். இந்த புதனை எப்போதும் கிழக்கு அல்லது மேற்கு திசையின் கீழ்வானத்தில் மட்டும்தான் காண முடியும். நம்ம பூமிக்கு ஒரு இயற்கை நிலவு இருக்குது. ஆனால் இந்த புதனுக்கு இயற்கை நிலவுகள்ங்கிறது கிடையாது. இதுதாங்க சூரிய குடும்பத்திலே இருக்கிற மிகச்சிறிய கோள். இது ஒரு முறை சூரியனை சுற்றி வர எண்பத்தெட்டு நாள் எடுத்துக்கொள்ளும். அதே இதை பூமியிலிருந்து காணும்போது நூற்றி பதினாலு நாட்கள் எடுத்துக்கொள்வது போல் நம்மளுக்கு தோணும். புதன் கோளுக்கு மேற்கத்திய பண்பாட்டில் மெர்க்குரிங்கிற கடவுள் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்திய பண்பாட்டில் அறிவுக்கு காரணமான புதன் என்கிற கடவுள் பெயர் தான் சூட்டப்பட்டிருக்கு. பசங்களுக்கு பொண்ணு கூட கிடச்சிடலாம், ஆனால் புதன் கிடைக்காதுன்னு சொல்லி சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அப்படி சொல்ல காரணம் என்னன்னா, சூரியனிடமிருந்து புதனின் கோணப்பிரிகை குறைவாக இருக்கிறதாலையும் சூரியனோட பொலிவு காரணமாகவும் புதனை காண்பது அரிது. இந்த புதனை வானத்தில் எப்போ பார்க்கலான்னா காலை அல்லது மாலை கருக்கல் நேரத்தில் பார்க்கலாம். தோற்றத்தில் கிட்டத்தட்ட பூமியின் நிலவை ஒத்தது தான் இந்த புதன். இந்த புதனோட மேற்பரப்பு எப்படி இருக்கும்னா வெட்டு வெளியின் கூடிய பெரிய பள்ளங்களை கொண்டிருக்கும். புவி நிலவை போலவே புதனுக்கு வளிமண்டலங்கிறது ஒன்று இல்லை. புதனுக்கு இரும்பாலான பெரிய உள்ளகம் உள்ளது. இதன் காரணமாக ஓரளவு காந்தப்புலம் வந்து புதனுக்கு உண்டு. புதனை நெருங்கிய முதல் விண்கலம் எதுனா அது மாரினர் பத்து என்கிற விண்கலம் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலகட்டத்தில் வந்து புதனை நெருங்கியது. அதோட புதனோட புறப்பரப்பில் நாற்பத்தஞ்சு சதவீதம் வரை படம் எடுத்தது. அடுத்து ரெண்டாவது அனுப்பப்பட்ட விண்கலம் எதுனா மெசேஞ்சருங்கிற விண்கலம் தான். இது ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரியில் புதனுக்கு மேலே பறந்தபோது மேலும் முப்பது சதவீதம் படம் எடுத்தது. மெசேஞ்சருங்கிற இந்த விண்கலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் பதினெட்டில் புதனோட சுற்றுப்பாதையில் புகுத்தப்பட்டு புதனோட துணைக்கோளாக மாறியது. இது வரைக்கும் இந்த புதன் பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன டாபிக் எடுக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.